நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க.
சிதம்பரத்துல சேந்தனார்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தார். இவர் பட்டினத்தார்கிட்ட கணக்கு பிள்ளையா வேலை பார்த்தவர். சேந்தனாரும் அவர் மனைவியும் சிறந்த சிவ பக்தர்களா இருந்தாங்க. தினம் அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி சிவன் அடியார்கள் யாருக்காவது சாப்பாடு பரிமாறிட்டு தான் இவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. இந்த நிலையில பட்டினத்தார் அவர் சொந்தங்கள் சொத்துக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு துறவு வாழ்க்கைக்கு போனார். அதனால சேந்தனார் பட்டினத்தாரோட சொத்துக்கள் எல்லாத்தையும் ஏழைகளுக்கு கொடுத்துட்டார். தனக்குன்னு அவர் எதையும் எடுத்துக்கல. ஆனா வாழ்ந்தாகணுமே, என்ன பண்றது? சிதம்பரம் போனாங்க. விறகு வெட்டி அதை வித்து பிழைச்சாங்க ரெண்டு பேரும். அந்த ஏழ்மையிலையும் ஒரு சிவனடியாருக்கு உணவு பரிமாறிட்டு தான் இவங்க சாப்பிடுவாங்க. ஒரு நாள் கடுமையான மழை. அவர் விற்கிறதுக்காக கொண்டு போன விறகு எதுவுமே வியாபாரம் ஆகல. விறகுகளை வித்தாதான் காய்கறி வாங்கி வீட்டுல சமையல் செய்ய முடியும், சிவ தொண்டர்களுக்கு உணவு பரிமாற முடியும். இந்த கவலையோடையே வீடு திரும்பினார் சேந்தனார். ஆனா அவர் மனைவி வீட்டுல இருந்த உளுந்த அரைச்சு மாவாக்கி அதுல சுவையான களி சமைச்சாங்க. யாராவது சிவனடியார் வருவாரான்னு எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. சேந்தனாருக்கு மனசு ஒரு நிலையில இல்ல. இந்த மழையில யாரு வருவா? அப்படியே யாராவது வந்தாலும் அவங்களுக்கு இந்த களி பிடிக்குமா? அவங்க இத சாப்பிடுவாங்களான்னு ரொம்ப கவலைப்பட்டாரு. யோசிச்சபடியே ரெண்டு பேரும் தூங்கி போயிட்டாங்க. நடுராத்திரி நடராஜ பெருமான் அடியார் வடிவுல சேந்தனார் வீட்டு கதவை தட்டினார். ஐயா, உங்க வீட்டுல சாப்பிட ஏதாவது இருக்குமா? எனக்கு ரொம்ப பசியா இருக்குன்னு சொன்னார். அதை கேட்டு சேந்தனாருக்கு ரொம்ப சந்தோஷம். அடியார வீட்டுக்குள்ள வர சொன்னார். மனைவி கிட்ட சொல்லி களிய பரிமாறினார். களி சாப்பிட்ட அடியாருக்கு அவ்வளவு சந்தோஷம். களி ரொம்ப நல்லா இருக்கு, இவ்வளவு சுவையா நான் எதையும் சாப்பிட்டதே இல்லை, இந்த களி அமிர்தத்தையும் மிஞ்சிடும் போல இருக்குன்னு சொன்னார். கவலையிலிருந்த சேந்தனாருக்கும் அவர் மனைவிக்கும் இதை கேட்ட உடனே அப்படி ஒரு சந்தோஷம். இந்த களி ரொம்ப நல்லா இருக்கு, இன்னும் இருந்தா அடுத்த வேளைக்கும் நான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கட்டி கொடுங்களேன்னு கேட்டார். மிச்சத்தையும் கொடுத்துட்டா நாம எதை சாப்பிட்றதுன்னு யோசிக்கல சேந்தனார். அடியார் ஆனந்தமே பெருசுன்னு மிச்சம் இருந்த எல்லாத்தையும் எடுத்து கட்டி கொடுத்துட்டாங்க ரெண்டு பேரும். அடியார் கிளம்புனதும் ரெண்டு பேரும் சாப்பிடாமையே திரும்பியும் தூங்க போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில வழக்கம் போல தில்லை நடராஜ பெருமாள் சந்நிதிக்கு அர்ச்சகர் வந்தார். நடராஜர் வாயில களி ஒட்டி இருந்தது. கருவறையிலையும் அங்கங்க களி சிந்தி இருந்தது. அதை பார்த்த உடனே அதிர்ச்சி ஆயிட்டார் அர்ச்சகர். யாரு பூட்டின கருவறைக்குள்ள நுழைஞ்சு இப்படி பண்ணினதுன்னு நினைச்சு ரொம்ப பதறி போயிட்டார். ஊர் முழுசும் விஷயம் பரவுச்சு. அரசர்கிட்டையும் முறையிட்டாங்க.
ஆனா அரசர் அதை கேட்டு அதிர்ச்சி அடையல, ஆச்சரியப்பட்டார். ஏன்னா முதல் நாள் அவர் கனவுல சிவபெருமான் தோன்றினார். நீ தினம் எனக்கு படைக்கிற சாப்பாட்டை விட இன்னைக்கு சேந்தனார்னு ஒரு தொண்டன் அவன் கொடுத்த களி அமிர்தம் மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறைஞ்சு போனார். அதை வெறும் கனவுன்னு நினைச்சவர் இப்போ அதை நினைச்சு பார்த்தார். உடனே காவலர்களை கூப்பிட்டு சேந்தனாரை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர சொன்னார். காவலர்கள் சேந்தனாரை தேடிட்டு இருந்த சமயத்துல சிதம்பரத்துல நடராஜ பெருமாளுக்கு தேர் திருவிழா நடந்தது. அரசரும் பெரும் திரளா மக்களும் அதுல கலந்துக்கிட்டாங்க. சேந்தனாரும் வந்திருந்தார். ஆனா யாருக்கும் இவர் தான் சேந்தனார்னு தெரியாது. அப்போ முதல் நாள் பெஞ்ச மழையில சேரா இருந்த பாதையில சேர் சக்கரம் மாட்டிடுச்சு, நகரவே இல்லை. எல்லாருக்கும் அது அபசகுணமா பட்டுச்சு. இறைவன் நடத்துற திருவிளையாடலை யாருக்கு தெரிஞ்சுக்க முடியும்? எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. யானைகள் முட்டி தள்ளுச்சு, அப்படியும் தேர் நகரல. அரசருக்கும் சரி மக்களுக்கும் சரி என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்போ ஒரு அசரீரி ஒலிச்சுது. சேந்தனாரே, நீர் பல்லாண்டு பாடுகன்னு சொன்னது. அது இறைவனோட ஒளின்னு எல்லாருக்கும் புரிஞ்சுது. அதை கேட்டு சேந்தனாரோ, இறைவா எனக்கு பாட்டு பாட தெரியாதுன்னு தன்னையும் அறியாம பாடத் தொடங்கினார். மண்ணுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகலன்னு ஆரம்பிச்சு பல்லாண்டு கூறுவதுமேன்னு பதிமூணு பாடல்கள் பாடி முடிச்சார். அதை கேட்டு இறைவன் சந்தோஷப்பட்டு மண்ணுல மாட்டியிருந்த தேர் சக்கரத்தை விடுவிச்சாரு. தேர் நகர ஆரம்பிச்சது. பஞ்சு மூட்டையா இழுத்துட்டு போற மாதிரி பக்தர்கள் இழுத்துட்டு போனாங்க. இந்த சம்பவம் நடந்தது திருவாதிரை திருநாள்ல. அன்னையிலிருந்து தில்லைவாணருக்கு திருவாதிரையில உளுந்தங்களி படைக்கிறது வழக்கமாச்சு. ஒரு சிலர் நடராஜர் சாப்பிட்டது கேழ்வரகு களின்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் அரிசி மாவு களின்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் சாப்பிட்டது உளுந்தங்களி. எளிய பக்திக்கு என்னைக்கும் இறைவன் இறங்குவார்.